இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மின்கட்டண உயர்வை கண்டித்து பந்த் போராட்டம், விசிக இடதுசாரிகள் அறிவிப்பு. ரவுடிகளின் வீடுகளில் சோதனை, அதிகாலையில் அதிரடி காட்டிய போலீசார். முதலமைச்சரின் தனி செயலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அரசு கொறடா, சட்டமன்ற வளாகத்தில் பரபரப்பு. தன்னை அழைக்காமல் முதல்வர் நிவாரண நிதிக்கான காசோலை அளித்ததால் முதல்வரின் தனிச் செயலரிடம் அரசு கொறடா ஆறுமுகம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வென்றவர் AKD Arumugam அரசு கொறடாவாகவும் உள்ளார். இந்திரா நகர் தொகுதியில் இருந்து ஏராளமானோர் முதல்வர் நிவாரண நிதிக்கு விண்ணப்பித்திருந்தனர். அதன்படி பயனாளிகளுக்கான காசோலைகளை முதல்வரின் தனிச்செயலர் அமுதன் நேரடியாக வழங்கியதாக கூறப்படுகிறது. இதை அறிந்த தொகுதி எம்எல்ஏவான AKD Arumugam பேரவை வளாகத்தில் உள்ள முதல்வரின் தனிச்செயலர் அலுவலகத்திற்கு சென்று அங்கிருந்த அமுதனிடம் தனது தொகுதி மக்களுக்கான முதல்வரின் நிவாரண நிதியை தன்னை அழைக்காமல் வழங்கியது குறித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் எச்சரிக்கை விடுத்தார். இனி தொகுதியில் நேரடியாக என்னை அழைக்காமல் காசோலை தந்தால் நடப்பதே வேறு என்று தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கோபமாக வெளியேறினார். இதனால் சட்டசபையில் சிறிது நேரம் பெரும் கூச்சல் குழப்பம் நிலவியது.
உங்களுக்கு மரியாதை கொடுத்தாக்க நீங்க இங்க என்னென்ன வேலை பார்க்குறீங்க பிச்சை எடுத்துருவோம். உங்களுக்கு
போட்டோம். என்ன படத்தை போட்டோம்னா
என்ன விளையாடி இருக்கிறீங்க நீங்க இங்க? டேரக்டா நீ எப்படி வெளில போக சொல்லலாம் நீ எங்கால? இது என்ன உங்க ஆயா வீட்டு இடமா இது? எப்படா சொன்ன நீ?
அவர் ரொம்ப அனுப்புவாங்க.
எப்படா வெளில போக சொன்ன?
அமுதன்னா யாருண்ணா அவர்?
என்ன அமுதன் வந்து இங்க சிஎம்
நான் பார்க்கலாங்களா? பிஎஸ்ஆ?
சிஎம் அவரு இல்ல சிஎம்க்கு மேலையா? நாங்களாம் லோன் போட்டு லோன் பண்ணிட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு வந்து உக்காந்துருக்கிறோம். நீங்க உக்காந்து உள்ள உக்காந்து வேலை கட்டிக்கிறீங்க.
புதுச்சேரி முழுவதும் உள்ள ரவுடிகள் மற்றும் குற்ற பின்னணி உள்ளவர்களின் வீடுகளில் போலீசார் இன்று அதிகாலை திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். ஆபரேஷன் திரிசூல் என்ற பெயரில் குற்றப்பதிவேடு ரவுடிகளின் நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை புதுச்சேரி முழுவதும் உள்ள ரவுடிகள் மற்றும் குற்ற பின்னணி உள்ளவர்களின் வீடுகளில் போலீசார் அதிரடியாக சோதனை செய்தனர். குறிப்பாக ஊருக்குள் நுழைய தடை செய்யப்பட்ட ரவுடிகள் மற்றும் பயங்கர ஆயுதங்கள், வெடிகுண்டு, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்பதை குறித்து தீவிர சோதனை மேற்கொண்டனர்.
மேலும் ரவுடிகள் குடும்பத்தினரிடமும் குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடாது என்றும் மீறி செயல்பட்டால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினர். மின்கட்டண உயர்வை திரும்ப பெற கோரி இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட்டாக பந்த் போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர். புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ராஜாங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலர் தேவபொழிலன், CPIML மாநில கமிட்டி உறுப்பினர் முருகன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் கூறியதாவது: புதுச்சேரியில் மின்துறை கட்டணம் 1.5 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் மின்கட்டண உயர்வுக்காக நடத்தப்பட்ட கருத்து கேட்பு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்ட எந்த விவரமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றார். மேலும் மக்களவைத் தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்ததற்கு மின்கட்டண ரசீதும் ஒரு காரணம். ஏனெனில் பயன்படுத்திய மின் யூனிட்டுக்கு மட்டும் கட்டணம் வசூலிக்காமல் கூடுதலாக பலவித கட்டணங்களை மக்களுக்கு தெரியாமல் வசூல் செய்வது மக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினர். தேர்தலில் மக்கள் தந்த பாடத்தை ஏற்காமல் மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்தி உள்ளனர். மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரியும் மின்துறையை தனியார் மயமாக்குவதை நிறுத்துவதாக அறிவிக்க கோரியும் மின்கட்டண ரசீதில் பயன்படுத்திய மின் யூனிட்டுக்கு மட்டுமே பணம் வசூலிக்க வேண்டும் என கூறி வரும் 2ஆம் தேதி மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்த உள்ளதாக கூறினர். மேலும் அதைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு பந்த் போராட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்தனர். திருநள்ளாறில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் புதிதாக பதவியேற்று முதல் முறையாக காரைக்கால் மாவட்டத்திற்கு அரசு முறை பயணமாக வருகை தந்தார். அப்பொழுது காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் இன்று ஆளுநர் கைலாஷ்நாதன் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். கோவிலுக்கு வருகை தந்த ஆளுநருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சால்வை அணிவித்து வரவேற்றார். இதனை அடுத்து ஆளுநர் கைலாசநாதன் கோவிலில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ தர்பானேஸ்வரர், ஸ்ரீ சனி பகவான் உள்ளிட்ட பல்வேறு சன்னதிகளில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவில் யானை பிரணாமலுக்கு பழம் வழங்கி ஆசிர்வாதம் பெற்றார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கத்தில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற கோரி 50க்கும் மேற்பட்ட திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி திமுக சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முருங்கப்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் முன்பு நடைபெற்றது. கிளை செயலாளர் மதுரை என்கிற குமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டு குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீர் செய்ய வேண்டும், ஒரு வழி சாலைகளை முறைப்படுத்த வேண்டும், புதிதாக அமைக்கப்பட்ட சிக்னல்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மரணத்தை தடுத்து போச்சு. காலை மாலை ரணமாச்சு. மூச்சு விடும் நெரிசலிலே முருகம்பாக்கம் பிந்த.
ஜிப்மரில் இரட்டை குடியுரிமை விவகாரத்தில் மத்திய சுகாதார அமைச்சர் கவர்னர் கைலாசநாதனிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் செல்வம், ஜிப்மரில் இந்த ஆண்டும் தமிழகம் பிற மாநிலங்களைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள் இரட்டை குடியுரிமையுடன் புதுச்சேரி மாணவர்களுக்கான சீட்டுகளை பறிக்க முயற்சி செய்வது தெரிய வந்துள்ளது. இரட்டை குடியுரிமையுடன் புதுச்சேரி மாணவர்களின் சீட்டை அதிகரிப்பதை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டா கவர்னர் கைலாசநாதனிடம் புகார் தெரிவித்து உள்ளோம். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளனர். ஜிப்மர் நிர்வாகமும் புதுச்சேரி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய 25% இடஒதுக்கீட்டினை உறுதி செய்ய வேண்டும். IAS, BCS அதிகாரிகளால் உருவாக்கப்பட்ட விதிகளை தமிழகம் உட்பட பிற மாநில அதிகாரிகள் தவறாக பயன்படுத்தி கொண்டு டெபுடேஷன் என்ற பெயரில் ஜிப்மரில் சீட்டுகளை பெறுகின்றனர். அப்படி சீட் பெற்ற பிறகு மீண்டும் சொந்த மாநிலத்திற்கு சென்று விடுகின்றனர். இது கண்டிக்கத்தக்கது. இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதை ஜிப்மர் நிர்வாகம் முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றார். புதுச்சேரி ஊசுடு அருகே துத்திப்பட்டு தனியார் தொழிற்சாலையில் தொடர் வேலை வழங்க வேண்டி ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டம். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துத்திப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள தனியார் தொழிற்சாலை நிறுவனமான ராஜம் இண்டஸ்ட்ரீஸ் என்ற கம்பெனி ஊர்வசி சோப்பு மற்றும் துணி பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. தொழிற்சாலையில் 2001ஆம் ஆண்டு முதல் சுமார் 300க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்துள்ளனர். பகல் இரவு என 2 ஷிப்டுகளாக பணி நடைபெற்று வந்துள்ளது. கம்பெனியின் நிறுவனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த ஊர்வசி செல்வராஜ் என்பவருடையது. இவர் தொழிற்சாலையில் இருக்கும் வரை அனைத்து ஊழியர்களுக்கும் அனைத்து சலுகைகளும் வழங்கப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு இந்த நிறுவனர் மறைந்துள்ளார். தற்போது கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு புதியதாக மேலாளர் ஐயனாரப்பன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் பொறுப்பேற்ற நாள் முதல் ஊழியர்களின் பிரச்சினை தலை தூக்கி உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த 4 வருடங்களாக சம்பள உயர்வு இல்லாமல் மாதம் 15 நாட்கள் மட்டும் வேலை வழங்குவது சுமார் 200க்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளதாக ஊழியர்கள் குற்றம் சாட்டினர். தற்பொழுது ஆண்கள் 42 பேரும் பெண்கள் 35 பேரும் என மொத்தம் 77 நபர்கள் மட்டுமே பணியாற்றி வருகின்றனர். தற்போது ஊழியர்கள் தங்களுக்கு தொடர் வேலை வேண்டும், தாங்கள் சுமார் 23 வருடங்களுக்கு மேலாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இங்கு தங்கி வேலை பார்த்து வருகிறோம், எங்களுக்கு தொடர் வேலை வழங்கவில்லை என்றால் எங்களுக்கு செட்டில்மெண்ட் செய்து அனுப்பி வைக்கவும் என்று தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தை அமைதியான முறையில் நடத்தி வருகின்றனர். மேலும் இதுவரை தங்களுடைய முதலாளியை நாங்கள் யாரும் பார்க்கவில்லை, எங்கள் கஷ்டங்களை அவரிடத்தில் கூறினால் மட்டுமே எங்களுக்கு விடுவு காலம் வரும் என்று நம்புவதாகவும் தெரிவித்தனர். மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் எங்கள் பிரச்சனையும் செவிசாய்த்து எங்களுக்கு உதவ முன்வர வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் எங்களுக்கு செட்டில்மெண்ட் செய்து அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்வதாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் நேற்று தொடங்கிய இப்போராட்டம் இன்று இரண்டாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங் வில்லியனூர் காவல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்கள் அளிக்கின்ற புகாரின் பேரில் வெளிப்படைத்தன்மையான விசாரணை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பித்தார். புதுச்சேரி மாநிலத்தின் புதிய காவல்துறை தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்ட ஷாலினி சிங் புதுச்சேரி பகுதியில் உள்ள ஒவ்வொரு காவல் நிலையமாக சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக கிராமப்புற பகுதிகளில் முக்கிய நகரமாக விளங்கக்கூடிய வில்லியனூர் காவல் நிலையத்தை பார்வையிட வருகை புரிந்த அவரை சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா பூச்செண்டு கொடுத்து வரவேற்றார். மேலும் ஆய்வு மேற்கொண்ட டிஜிபி ஷாலினி சிங் அவர்கள் புதுச்சேரியில் முக்கிய பகுதிகளாக விளங்கக்கூடிய வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட வேண்டும், காவல் நிலையத்திற்கு வருகின்ற பொதுமக்களிடம் மரியாதை நிமித்தமாக நடந்து கொள்ள வேண்டும், பொதுமக்கள் அளிக்கின்ற புகாரின் பேரில் வெளிப்படைத்தன்மையான விசாரணை மேற்கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் இந்த நிகழ்வின் போது காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி, காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம், உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் காவல் அதிகாரிகள் உடனிருந்தனர். மத்திய அரசு வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும். புதுச்சேரி மாநில ஐக்கிய விவசாயிகள் சங்கம் கோரிக்கை. ஐக்கிய விவசாயிகள் சங்க புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் அறிமுக விழா மற்றும் புதுச்சேரி மாநில விவசாயிகள் கருத்தரங்கம் இன்று காரைக்காலில் நடைபெற்றது. இதில் புதுடெல்லியில் 1.5 ஆண்டுகளாக போராட்டம் நடத்திய அனைத்து மாநில விவசாயிகளையும் ஒன்றிணைத்த தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜக்தீத் சிங் டல்டோவால் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன், புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். இதில் வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும், MS Swaminathan குழு பரிந்துரையை நிறைவேற்றிட வேண்டும், விவசாயிகள் பெற்றுள்ள கடன் முழுமையும் தள்ளுபடி செய்திட வேண்டும், பயிர் காப்பீட்டு திட்டத்தில் பாதிக்கப்படும் விவசாயிகள் உரிய இழப்பீடு பெறும் வகையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், பருவகால மாற்றத்தால் ஏற்படும் பேரழிவு, பெருமழை மற்றும் வறட்சி போன்ற இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காரைக்கால் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் ராஜேந்திரன் மற்றும் சோமு ஆகியோர் செய்திருந்தனர். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் மாநிலம் தழுவிய தொடர் போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக நிறுத்தி வைக்கப்பட்ட மின் கட்டண உயர்வை நேற்றிலிருந்து மீண்டும் அமலுக்கு வருவதாக அரசு அறிவிப்பதற்கு முன்பே மின் கட்டணத்தை குறைக்க அரசு பரிசீலித்து அதன் பிறகு கட்டண உயர்வை அறிவித்திருக்கலாம். தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் உபயோகப்படுத்தும் முதல் 100 யூனிட் மின்சாரம் இலவசம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான மானிய தொகையை அரசே செலுத்துகிறது. அதேபோன்று புதுச்சேரி மாநிலத்திலும் மக்கள் பயன்படுத்தும் முதல் 100 யூனிட் மின்சாரம் இலவசம் என அறிவித்து அதற்கான மானிய தொகையை அரசே செலுத்த வேண்டும் அல்லது உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை முழுமையாக அரசு ரத்து செய்ய வேண்டும். மேலும் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறாவிட்டால் கழக பொதுச் செயலாளரின் அனுமதி பெற்று மாநிலம் தழுவிய தொடர் போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். சுல்தான்பேட்டை கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டையில் உள்ள கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கும் 55 மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராமலிங்கம், ஆசிரியர்கள் விஜயலட்சுமி, காமேஸ்வரி, ராஜசேகர், ஜவஹர்லால் நேரு, சாந்தகுமார் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், ஜலால்பாய், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், ரஃபிக், ஊர் முக்கியஸ்தர்கள், ஜமாத்தாரர்கள், பள்ளி வாசல் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் RKT Rajagopal பிறந்தநாள் விழா முதல்வர் ரங்கசாமி நேரில் வாழ்த்து. பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாட்டம். புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் RKT real groups நிறுவனருமான RKT Rajagopal பிறந்தநாள் விழா RKT அலுவலகத்தில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடினார். இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து தனது குடும்பத்தினருடன் முதல்வரிடம் ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானமும் ஆண்களுக்கு கைலியும் பெண்களுக்கு புடவையும் என சுமார் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சுகுமார், தமிழ்ச்செல்வன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், மாநில செயலாளர் Azhagu, Vidiyal Sabari, NR Raja, Mashali, RKT real group Sathya, K S Raja, Anand, Palani, Selvam, Kathirvela groups Arunkumar, Murugan, Anbarasan, Pugazh, Raghavendra, Jerome, Athiradi Azhaganandam, Poovarasan, Vanur கிழக்கு ஒன்றிய கவுன்சிலர் முரளி, பூத்துறை பஞ்சாயத்து தலைவர் உதயகுமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவில் பொன்னாடை போர்த்தி ஆளுயர மாலை அணிவித்து பூச்செண்டு, பழக்கூடை, ட்ரை ஃப்ரூட்ஸ், திருச்செந்தூர் முருகன் சிலை, புத்தர் சிலை என பலவிதமான பரிசு பொருட்கள் பிறந்தநாள் பரிசாக வழங்கி சிறப்பித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு RKD அலுவலகம் மற்றும் சண்முகாபுரம் துளசி முத்து மாரியம்மன் கோவில் அருகாமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கிறிஸ்டல் கிராப்ட் புரொடக்ஷன் லிமிடெட் மற்றும் சுபஸ்ரீ செல்வ கணபதி ஸ்டோர் இணைந்து நடத்திய சிகாசா என்ற நெல் களைக்கொல்லி அறிமுக விழா மடுகரை தனியார் மகாலில் நடைபெற்றது.
கிறிஸ்டல் கிராஃப்ட் புரொடக்ஷன் லிமிடெட் மற்றும் சுபஸ்ரீ செல்வகணபதி ஸ்டோர் இணைந்து நடத்திய சிகோசா என்ற நெல் களைக்கொல்லி அறிமுக விழா மடுகரையில் தனியார் மகாலில் நடைபெற்றது. இந்த விழாவில் சுமார் 200 விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள். விழா ஒருங்கிணைப்பாளர் அசோக்குமார் விவசாயிகளை வரவேற்றார். சிகோசா என்ற நெல் களைக்கொல்லி பற்றி மார்க்கெட்டிங் மேனேஜர் ரமேஷ் பாபு விளக்கம் அளித்தார். விழாவில் கிறிஸ்டல் கம்பெனியின் ஜெனரல் மேலாளர் பூர்ணஜித், மண்டல மேலாளர் மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். சுபஸ்ரீ செல்வகணபதி ஸ்டோர் உரிமையாளர் செந்தில்குமார் நன்றியுரையாற்றினார். இந்த விழாவில் பங்கேற்ற விவசாயிகளுக்கு மதிய உணவும் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மின்கட்டண உயர்வை கண்டித்து பந்த் போராட்டம், விசிகா இடதுசாரிகள் அறிவிப்பு. ரவுடிகளின் வீடுகளில் சோதனை, அதிகாலையில் அதிரடி காட்டிய போலீசார். முதலமைச்சரின் தனி செயலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அரசு கொறடா, சட்டமன்ற வளாகத்தில் பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.